தமிழ் சினிமாவில் இன்னைக்கு வரைக்கும் திருமணம் செஞ்சுக்காம இருக்கிற நடிகைகள் யார் யார் அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல நடிகை sadha. ஜெயம் படத்தின் மூலமாக அறிமுகமான இவங்க நடிகர் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. முதல் படமே மாபெரும் ஹிட் படமாக அமைஞ்சதை அடுத்து தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் வர ஆரம்பிச்சது. இந்த நிலையில் 41 வயதான இவங்க இன்னமும் திருமணம் செஞ்சுக்காமலே இருக்கிறாங்க. அடுத்ததாக நடிகை kiran. இவங்க முதன் முதலாக ஜெமினி படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. முதல் படமே வெற்றி படமாக அமைஞ்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிச்சது. இந்த நிலையில் 44 வயதான இவங்க இன்னமுமே திருமணம் செய்யாமல் ஒண்டிக்கட்டையாக வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்ததாக தமிழ் சினிமாவில் 90ஸ்களின் ஃபேவரட் ஹீரோயின்கள் லிஸ்ட்டில் முதலிடத்தில் இருந்த நடிகை kousalya முதன் முதலாக காலமெல்லாம் காதல் வாழ்க என்னும் படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு நடிகர் முரளியோட பூவிழி என்னும் படத்தில் நடித்து தமிழ் சினிமா விருதுகளையும் வென்றாங்க. 45 வயதான இவங்க இன்னமுமே திருமணம் செஞ்சுக்காம இருக்கிறாங்க. அடுத்ததான் நடிகை sithara. புது புது அர்த்தங்கள் என்ற படத்தில் நடித்து பிரபலம் அடைஞ்ச இவங்க அதுக்கப்புறம் புது வசந்தம், படையப்பா, நட்புக்காக போன்ற படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. 50 வயதான இவங்க இன்னமுமே திருமணம் செஞ்சுக்கல. இவங்க ஏன் திருமணம் செஞ்சுக்கலன்ற காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னுடைய அப்பா திடீரென எதிர்பாராத விதமாக இறந்துட்டதால இதே போல் உள்ள க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருந்தால் ஒரு நேரத்தில் கஷ்டப்பட வேண்டியதாகும், அதனால் திருமணம் செஞ்சுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் நடிகை shobana. தளபதி படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்து பிரபலமானவங்க தான் shobana. அதுக்கப்புறம் பல திரைப்படங்களை நடித்து வந்தாங்க. இந்திய அளவில் நேஷனல் அவார்டு வாங்கிய இவங்க உலக அளவில் பல நிகழ்ச்சிகளையும் நடந்திருக்கிறாங்க. இவங்க 54 வயசாகியும் இன்னுமுமே திருமணம் செஞ்சுக்காம இருக்காங்க.